கல்கி திரைப்படம் வரும் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிறது. நடிகர் திலகம் படத்தை இயக்கிய நாக் அஸ்வின் இயக்கத்தில் அறுநூறு கோடி பட்ஜெட்டில் உருவாக்கியுள்ள இந்த படம் மிகப்பெரிய அளவுக்கு வசூல் வேட்டையை நடத்தி தீர வேண்டும் என்கிற கட்டாயத்தில் உள்ளது. ஆனால் இதுவரை பெரிய அளவில் ப்ரமோஷன் எதுவும் செய்யவில்லை என பிரபாஸ் ரசிகர்கள் வருத்தத்தில் இருந்தனர். இந்நிலையில் மும்பையில் இன்று மாலை ஆறு மணி முதல் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சி நடைபெறும் என படக்குழு தற்போது அறிவித்துள்ளது. மேலும் கல்கி படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்துள்ள நடிகை சோபனாவின் கதாபாத்திரத்தின் பெயரையும் தற்போது ரிவீல் செய்துள்ளனர். கடைசியிலிருந்து நெருங்கிவிட்ட நிலையில் படத்தின் ப்ரமோஷனை பரபரப்பாக படக்குழு நடத்தி வருகிறது. பாகுபலி படத்திற்கு பிறகு பிரபாஸ் நடித்த படங்கள் படுதோல்வியை சந்தித்தன. சாஹோ, ராதேஷ்யாம் மற்றும் ஆதி புருஷ் உள்ளிட்ட படங்கள் முன்னூறு கோடிக்கும் அதிகமான பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட நிலையிலும் அந்த படங்கள் ரசிகர்களை கவரவில்லை. ஆனாலும் தொடர்ந்து பிரபாஸை நம்பி பல நூறு கோடிகள் கொட்ட தயாரிப்பாளர்கள் தயாராக இருந்த நிலையில் சலார் திரைப்படம் எழுநூறு கோடி ரூபாய் வரை வசூல் செய்ததாக தகவல்கள் வெளியாகின. புராணத்தையும் எதிர்காலத்தையும் ஒன்றிணைத்து கற்பனையாக கல்கி அவதாரம் உருவானால் எப்படி இருக்கும் என்பதை மையப்படுத்தி பிரபாஸை வைத்து கல்கி படத்தை இயக்கியிருக்கிறார் இயக்குனர் நாக் அஸ்வின். அவரது கற்பனை மற்றும் பிரம்மாண்ட காஸ்டிங் மற்றும் ஹாலிவுட் தரத்திலான மேக்கிங் கல்கி படத்தை காப்பாற்றும் என பார்க்கப்படுகிறது. மலையாள நடிகையான சோபனா தென்னிந்திய படங்களில் அதிகம் நடித்துள்ளார். தளபதி உள்ளிட்ட தமிழ் படங்களிலும் நடித்துள்ள சோபனா தற்போது கல்கி two eight nine eight A D படத்தில் மரியம் எனும் கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இந்து புராணத்தை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டுள்ள இந்த கதாபாத்திரத்தில் கிறிஸ்துவ பெயர் இடம்பெற்றிருப்பது ஏன் என்கிற கேள்விகள் ரசிகர்களை படத்தின் மீதான எதிர்பார்த்தல் மேலும் கூட்டுகிறது. கல்கி படத்துக்கு கடைசி நேரம் வரை பாலிவுட் ரசிகர்கள் மத்தியில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத நிலையில் அந்த ரசிகர்களை கவர செய்தால்தான் மிகப்பெரிய வசூல் வேட்டையை நடத்த முடியும் என நினைத்த படக்குழுவினர் தற்போது மும்பையில் இன்று மாலை கல்கி படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியை நடத்த திட்டமிட்டுள்ளனர். அமிதாப் பச்சன், திஷா பத்தானி உள்ளிட்ட படக்குழுவினர் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. கர்ப்பமாக உள்ள தீபிகா படுகோன் கலந்து கொள்வாரா என்கிற கேள்வியும் எழுந்துள்ளது. இதேபோல தமிழ்நாட்டிலும் ஒரு நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என ரசிகர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். சமீபத்தில் படத்தின் சென்சார் நிறைவடைந்து விட்டதாகவும் யூ பி ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. நிச்சயம் இந்த படம் பிரபாஸுக்கு பெரிய படமாக அமையும் என சினிமா வட்டாரத்தில் பேச்சுக்கள் அடிபட தொடங்கியுள்ளன. பிரபாஸ், கமல்ஹாசன், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன், திஷா பத்தானி உள்ளிட்ட பலரது நடிப்பில் நாக் அஸ்வின் இயக்கத்தில் சந்தோஷ் நாராயணன் இசையில் உருவாக்கியுள்ள திரைப்படம் கல்கி two eight nine eight A D. இந்த படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்து தொழில்நுட்ப பணிகளும் கிட்டத்தட்ட முடிவடைந்துள்ள நிலையில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி இந்த படம் உலகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி என ஐந்து மொழிகளில் வெளியாக இருக்கும் இந்த படத்தின் ப்ரமோஷன் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருவதாகவும் இந்த படம் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ரூபாய் அறுநூறு கோடி பட்ஜெட்டில் உருவாக்கியுள்ள இந்த படத்தின் சென்சார் தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த படத்தை பார்த்து சென்சார் அதிகாரிகள் யூ பை ஏ சான்றிதழ் கொடுத்துள்ளதாகவும் மேலும் இந்த படம் இரண்டு மணி நேரம் ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள், அதாவது நூத்தி எழுபத்தி எட்டு நிமிடங்கள் ரன்னிங் டைம் என்றும் கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் ரன்னிங் டைம் உள்ள இந்த படம் ரசிகர்களின் பொறுமையை சோதிக்குமா அல்லது சுவாரஸ்யமா இருக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.